நம்ம பெயருக்கு பின்னாடி யாரும் ஜாதி பெயரை போடாதீங்க, ஜாதி பெயரை யாரும் சேர்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி திமுக எம்பியான கனிமொழி அம்மையார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்பா இது மாதிரியான கருத்தை திமுக காலங்காலமா தானே சொல்றாங்க, இன்னைக்கு நேத்தா இந்த கருத்தை சொல்றாங்க, பல வருஷமா திமுக இந்த கருத்தை தானே சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம். நாம இதுல கவனிக்க வேண்டியது கனிமொழி அம்மையார் அவர்கள் சொன்ன அந்த கருத்து கிடையாது, அந்த கருத்தை அவங்க எந்த இடத்துல சொல்லியிருக்காங்க அதை தான் நாம கவனிக்க வேண்டியதா இருக்கு. அது பற்றி நாம பார்க்கலாம். அடுத்ததாக பொதுவா நீங்க இந்த அசைவ உணவுகளுக்கு போனீங்கன்னா Halal முறைப்படி செய்யப்பட்ட உணவு அப்படிங்கிற மாதிரி நீங்க போர்டை பார்த்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் Halal ஃபுட் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஸ்டிக்கரை பார்த்திருக்கலாம். ஆனா இங்க நம்ம ஊர்ல ஒருத்தர் இங்க Halal உணவு கிடையாது, Halal முறைப்படி செய்யப்பட்ட உணவு இங்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டை போட்டிருக்காரு. அவரு அது மாதிரி போர்டு போட்டதுனாலேயே ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. முக்கியமா பல மர்ம நபர்கள் அவருக்கு பயங்கரமான டார்ச்சர் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அது பற்றி நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
அங்க வந்து மணி ஆறே கால் ஆகுது. எத்தனை மணி? ஏய் எட்டு மணி ஆகுதுப்பா, புரிஞ்சுக்கப்பா. முடிஞ்சு ஆறு மாசம் முன்னாடி கல்யாணத்துக்கு வந்து இப்ப வந்து முடிஞ்சு ஆறு மாசம் முன்னாடி கல்யாணத்துக்கு வந்து இப்ப வந்து
வந்தா பத்து நிமிஷம் வந்து
அங்க வந்து மணி ஆறே கால் ஆகுது. எத்தனை மணி? ஏய் எட்டு மணி ஆகுதுப்பா, புரிஞ்சுக்கப்பா. முடிஞ்சு முடிஞ்சு ஆறு மாசம் முன்னாடி கல்யாணத்துக்கு வந்து இப்ப வந்து அதெல்லாம் கொடி தான் ஏற்ற முடியாது, புரிஞ்சு.
கல்யாணம் கொடி ஏத்துறது
இங்க இருந்து போனாலே இப்ப வழியில யாருமே சொல்லவே இல்லை.
யாரும் மறைக்க மாட்டாங்க.
இல்ல இல்ல இல்ல.
திருமாவாயில் வந்த வார்த்தையா அதிர்ந்து போன தொண்டர்கள். யாராச்சும் தன்னுடைய சொந்த கட்சி தொண்டர்களை இத மாதிரி அசிங்கமா பேசுவாங்களா? கண்டிப்பா யாரும் பேச மாட்டாங்க. முக்கியமா அரசியல்ல இருக்கக்கூடியவர்கள் பப்ளிக் பிளேஸ்ல இத மாதிரிலாம் பிஹேவ் பண்ணவே மாட்டாங்க. அதை எல்லாத்தையுமே மீறி பப்ளிக் பிளேஸ்ல இத மாதிரி திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காருன்னா அதுக்கான முக்கியமான காரணமா கண்டிப்பா அந்த சூழ்நிலை தான் காரணமா இருந்திருக்கும், வேற எதுவுமே கிடையாது. ஒருவேளை அவரு சுகர் பேஷண்டா இருந்திருக்கலாம், டைம்க்கு டைம் சாப்பிடணும், மருந்து சாப்பிடணும், இது மாதிரிலாம் இருந்திருக்கலாம். அதனால அவருக்கு கோவம் வந்திருக்கலாம். இல்லைன்னா அந்த கூட்ட நெரிசலால அவர் இரிட்டேட் ஆயிருக்கலாம், அந்த இரிட்டேட்னால அவர் இது மாதிரி அசிங்கமா திட்டி இருக்கலாம். இல்லைன்னா திருமாவளவன் அவர்களுக்கு பர்சனலா வேற ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்திருக்கலாம், அந்த கோவத்தினுடைய வெளிப்பாடா இது மாதிரி அவர் அசிங்கமா பேசியிருக்கலாம். இதை போய் பெருசுபடுத்தி இதை மாதிரி அசிங்கப்படுத்துறீங்களே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கறதுக்கு எனக்கும் ஆசைதான். ஆனா சோசியல் மீடியால சுத்தக்கூடிய விசிக ஆதரவாளர்கள், விசிக ஆதரவாளர்னு கம்பு சுத்தக்கூடிய இந்த குட்டி சிறுத்தைகள் அவங்க எல்லாருமே இது மாதிரி நடந்துக்கலையே. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் இது மாதிரியான விஷயத்துல மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்கள நீங்க எந்த அளவு தரைக்குறைவா அசிங்க அசிங்கமா கொச்சைப்படுத்தி பேசுவீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்க கட்சி தலைவர், நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு தலைவர் இத மாதிரி ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்களும் கண்டிப்பா இப்படிதான் வச்சு செய்வாங்க. நீங்க என்ன பண்றீங்களோ அதை தானே மத்தவங்க உங்களுக்கும் பண்ணுவாங்க. இதுக்கு பேரு தான் கர்மா. இத கர்மான்னு சொல்லுவாங்க. ரைட்டு, நாம கண்டென்ட்டுக்கு வருவோம். இந்த நியூஸ் கடை பாருங்களேன். பெயருக்கு பின்னால் ஜாதி பெயர் கூடாது கனிமொழி. பெரியார், அண்ணா, காமராஜர், கருணாநிதி உள்ளிட்டோர் வாழ்ந்த இம்மண்ணில் ஜாதி மதம் என்ற எந்த காழ்ப்புகளும் இருக்கக்கூடாது. நாம் எல்லோரும் மனிதர்கள், சமமானவர்கள், நாம் எல்லோரும் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். அதனால் பெயருக்கு பின்னால் ஜாதி பெயரை போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துல சொல்லியிருக்காங்கன்னா, நாடார் சங்க கட்டிட அடிக்கல் நாட்டு விழாவில் திமுக எம்பி கனிமொழி பேச்சு. எங்க சொல்லியிருக்காங்க? நாடார் சங்க கட்டிட அடிக்கல் நாட்டு விழாவில் இத மாதிரியான ஒரு கருத்தை நம்முடைய கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. பெரியார், அண்ணா, காமராஜர், கருணாநிதி உள்ளிட்டோர் வாழ்ந்த இந்த மண்ணுல ஜாதி, மதம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது, அந்த காழ்ப்புகள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க இல்லையா? ஓகே, ஹிந்து சமய அறநிலைத்துறை அப்படிங்கிற மாதிரி ஒரு துறை ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி கிறிஸ்துவ சமய அறநிலைத்துறை, இஸ்லாமிய சமய அறநிலைத்துறை அப்படிங்கிற மாதிரி மற்ற சமூகத்தினருக்கும் நீங்க அறநிலைத்துறையை ஆரம்பிச்சா என்ன? அப்படி ஆரம்பிக்க முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது, அதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த ஹிந்து சமய அறநிலைத்துறையை எடுத்துருங்களேன். அப்புறம் ஜாதி பத்தி சொல்லியிருக்காங்க, அதை பத்தி நான் உங்களுக்கு பின்னாடி வரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல நாடார் சங்கத்தை சேர்ந்த ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்க பேசின விஷயத்த நீங்களே கொஞ்சம் பாருங்க.
கனிமொழி நாடார் என்று யார் சொன்னா?
கனி
யாருங்க சொன்னா?
இல்ல நீங்க இல்ல நீங்க சும்மா சும்மா
இல்ல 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 கனிமொழி நாடார் நாங்க ஏத்துக்கல, நாங்க நாடார் சமுதாயம் ஏத்துக்கலங்க.
இல்ல இல்ல கனிமொழி நீங்க சொல்லுங்க சார். கனிமொழி நாடார்னா ஸ்டாலின் நாடாரா சார்? கனிமொழினா ஸ்டாலின் நாடாரா?
நாங்க வீடு வீடா வீடு வீடா போய் கேளுங்க, வீடு வீடா போய் வீடு வீடா போய் தொண்டு துண்டு பிரசுரம் வழங்கி எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க செய்வோம்.
கருணாநிதி நாடாரா? நீங்க சொல்லுங்க.
அங்க நாடார் வேட்பாளர் யார் நின்னாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்க யாருக்கும் உதவிகரம் நீட்ட போறதில்லை. கனிமொழி என்றால் ஒரு போலி நாடாரை வீழ்த்துவதற்காக நாடார் அமைப்புகள் தென் மாவட்டத்தில் ஒன்று கூடும், ஒன்று இணைப்போம், அதான் உண்மை.
இல்லைங்க, இங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இருக்கிறீங்க. நாங்க கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, கனிமொழி நாடார் என்றால் ஸ்டாலின் நாடாரா?
ஆமா, அது யார்
சார்? உங்க நான் கேட்கிறேன் சார், தப்ப அவசரம். நான் என்ன சொல்றேன் சார், ஒரு நம்ம நம்ம அமைப்புலயோ அல்லது நம்ம சமுதாயத்திலேயோ இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் தந்தை வழிதான் வறுமை ஒழிய தாயார் வழி வராது.
கேள்விகளை பத்திரிகையாளர் ஒழுங்கா கேட்கணும்.
நான் வந்து ராசாத்தியோட மகள் ராசாத்தி நாடார்னு சொல்ல முடியாது, செந்தாமருடைய மகள் சொல்லலாம், அல்லது ராசாத்தி அம்மாவுடைய மகள் சொல்லலாம், எது வேணா சொல்லிக்கலாம். அதை பத்தி எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. ஆக கனிமொழி என்பவர் நாடார் சமுதாயத்திற்கு அப்பாற்பட்டவர். நாடார் சமுதாயத்துடைய போர்வையில் சில போலிகளை வைத்துக் கொண்டு வாழ்.
அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் கொஞ்சம் பாருங்க. திருநெல்வேலி சந்திப்பு தட்சிணாமாரா நாடார் சங்கம் மற்றும் நெல்லை வாழ் நாடார் சங்க நிர்வாகிகளை சந்தித்து நம் இந்திய, அதாவது இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு ஆதரவு கோரினேன். தேர்தல் காலகட்டத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா, அந்த நேரத்துல இது மாதிரி நாடார் சங்கங்களை சந்தித்து எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும், இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. திமுக எம்பி கனிமொழி அவர்களே சொல்லியிருக்காங்க. நாடார் சங்கத்தை சேர்ந்தவருடைய பிரஸ் மீட்டை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல அவங்க பயங்கர ஆக்ரோஷமா பேசியிருப்பாங்க. கண்டிப்பா இந்த தேர்தலில் கனிமொழி அவர்களை நாங்க தோல்வியடைய செய்வோம், அவங்களுக்கு எதிராக தான் நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கடுமையான வார்த்தைகளை அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்க. இவ்வளவு கடுமையா பேசியும் இவ்வளவு பயங்கரமான குற்றச்சாட்டுகளை முன்வச்சும் நம்முடைய கனிமொழி அவர்கள் தான் இந்த தேர்தலை வின் பண்ணாங்க.
எப்படி வின் பண்ணாங்க அதுதான் நீங்க பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க எத்தனை ஓட்டு வாங்கியிருக்காங்க, அவங்களுடைய ஓட்டு சதவீதம் எவ்வளோ, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க எத்தனை ஓட்டு வாங்கியிருக்காங்க, அவங்களுடைய ஓட்டு சதவீதம் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்க ஜஸ்ட் கம்பேர் பண்ணி பாருங்களேன், அதுக்கான விடை உங்களுக்கே கிடைக்கும். இப்ப நம்முடைய திமுக எம்பி கனிமொழி பேசின இந்த ஒரு விவகாரத்துக்கு வரலாம். மேடம், எப்படி மேடம் உங்களால மட்டும் இப்படி பேச முடியுது? இது எப்படி தெரியுமா மேடம் இருக்கு? சீப்பு ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்னு போயிடும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படி இருக்கு. திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், சிட்டிங் மினிஸ்டர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜாதி மாநாட்டுல கலந்துகிட்டு இருக்காங்க, அந்த மாநாட்டுக்கு போயிருக்காங்க. தெலுங்கானால நடந்த ஒரு ஜாதிய மாநாட்டிற்கு இங்க இருக்கக்கூடிய திமுகவின் பிரமுகர் ஒருத்தர் போயிருந்தாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா மேடம்? பேருக்கு பின்னாடி ஜாதி போடலன்னா ஜாதி ஒழிஞ்சிரும்னு சொல்றீங்க, அது எப்படி மேடம் சாத்தியமா இருக்கும்? ஜாதியை வச்சுக்கிட்டு தான் இப்போ வரைக்கும் இடஒதுக்கீடு அப்படிங்கிறதையே கொடுக்குறாங்க. தேர்தல்ல சீட்டு கூட ஜாதியை பார்த்து தான் கொடுக்குறாங்க. எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த சமூகத்தினர் அதிகமா இருக்காங்களோ அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஒருவருக்கு தான் தேர்தல்ல சீட்டே கொடுக்குறாங்க. இந்த நிலையானது தமிழகத்துல மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியா பூராவும் இப்படிதான் பண்றாங்க. ஒரு படி மேல போய் திமுக இருக்கக்கூடிய முக்கியமான மூத்த தலைவர்கள் வீட்டுல நடக்கக்கூடிய திருமணங்கள் எப்படி இருக்கு? ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்களை பார்த்துட்டு தான் திருமணமே பண்றாங்க. அது மட்டும் இல்லாம திமுக அமைச்சரா இருக்கக்கூடிய திரு சேகர் பாபு அவருடைய மகள் விவகாரம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவங்க பல யூடியூப் சேனல்ஸ்ல இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அவருடைய பெண் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அந்த பெண்ணுக்கு ஆதரவாக நீங்க என்ன மேடம் பண்ணீங்க? ஏன்னா என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த பெண்ணுக்கு நீங்க என்ன உதவி பண்ணீங்க? அப்புறம் தேர்தல் நேரங்கள்ல எப்பப்பெல்லாம் தேர்தல் வருதோ அந்த நேரத்துல மட்டும் உங்களுடைய ட்விட்டர் ஹேண்டில் இருக்கு இல்லையா, அதோடைய கவர் பிக்க நீங்க என்ன வைக்கிறீங்க? பனை மரம். பனை மரத்தை தான் நீங்க கவர் பிக்கா வைக்கிறீங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த கவர் பிக்க மாத்திடுறீங்க, தந்தை பெரியார் புகைப்படத்தை வைக்கிறீங்க. ஏன் மேடம், ஏன் அப்படி பண்றீங்க? அது மட்டும் கிடையாது, உங்க புள்ளி வச்ச கூடையில இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், முக்கியமான கட்சி தலைவர்கள் யார் யாரா இருக்காங்க? அகிலேஷ் யாதவ், லாலு பிரசாத் யாதவ், மம்தா பானர்ஜி சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே அவங்க பேருக்கு பின்னாடி ஜாதியை வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட போயிட்டு நீங்க இது மாதிரி ஜாதி பேரை உங்க பேருக்கு பின்னாடி வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்களா பார்ப்போம். இதோ நம்மளுடைய பப்புஜி அவர்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா போராட்டம்லாம் பண்றாரு. அவர்கிட்ட போயிட்டு இது மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்புலாம் வேண்டாம், ஜாதியே நமக்கு வேணாம், நாம ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு பதிலாக பொருளாதார ரீதியான கணக்கெடுப்பு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்களா பார்ப்போம். கடைசியாக தந்தை பெரியார் குறித்து நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, தந்தை பெரியார் அவர்கள் எப்படி கையெழுத்து போடுவாரு? ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படிங்கிற மாதிரிதான் கையெழுத்தே போடுவாரு. தந்தை பெரியாருடைய ஜாதி எதிர்ப்பு இப்படிதான் மேடம் இருக்கு. அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ரு. இந்த சைட்ல ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், அதை செய்து பாருங்களேன்.
எடிட்டரு, இந்த வீடியோவை Halal முறைப்படி எடிட் பண்ணி விட்டுரு.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
உண்மைதான்டா, இல்லைன்னா நம்மளை வந்து வெளிநாட்டுல இருந்து போனா போட்டு மிரட்டுவாங்க.
பயப்படுறியா குமார்?
ஆமாங்க, தென்காசி மாவட்டம் சுரண்டை அப்படின்னு ஒரு பகுதி.
அங்க சரவணா அசைவ ஹோட்டல்னு ஒருத்தர் ஹோட்டல் வச்சிருக்காப்ல. அந்த ஹோட்டல் ஓனர் என்ன பண்ணிருக்காப்ல, இந்த கடையில வந்து Halal உணவு கிடைக்காது அப்படின்னு சொல்லி போர்டை வச்சுட்டாப்ல. உடனே அந்த லோக்கல்ல இருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போன அமைதி மார்க்க சகோதரர்கள் பூரா அவருக்கு போனா போட்டு அசிங்க அசிங்கமா வந்திருக்காங்க, போட எடுத்துரு அப்படின்னு சொல்லி மிரட்டிருக்காங்க. அது கூட பரவாயில்லைங்க, அந்த லோக்கல்ல இருக்க அதிகாரிகள் சிலரும் போய் கட்டாயப்படுத்திருக்காங்க போர்டை எடுத்துருன்னு. உண்மையிலே நம்ம தமிழகத்துலதான் வாழ்றோமா இல்ல தாலிபான்ல எது வாழ்றோமான்னு தெரியல. ஒருத்தன் Halal முறைப்படி இந்த உணவு தயாரிக்கப்படுது அப்படின்னு போர்டு வைக்க உரிமை இருக்கு அப்படின்னா அந்த முறைப்படி தயாரிக்கப்படலைன்னு போர்டு வைக்க உரிமை இருக்குல்ல. இந்த கடையில பீடி சிகரெட்டு கிடைக்காது அப்படின்னு போர்டை வச்சுட்டா பீடி சிகரெட்டு குடிக்கிறவே அந்த கடைக்கு வரமாட்டான். அதுதானே நியதி. அந்த கடைக்கார அண்ணனுக்கு மட்டும் ஒரே ஒரு அட்வைஸு, தயவு செய்து அவன் அந்த Halal முறைப்படி இங்க உணவு கிடைக்காது அப்படின்னு சொல்றதை எடுக்க சொன்னானா தயவு செய்து எடுத்துருங்க. இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்க, சரவணா ஹோட்டலை சலீம் ஹோட்டலா மாத்திடுவாங்க. ஏன்னா நம்ம பூரா அடிமைக தமிழ்நாட்டுல.
கரெக்ட் தானே? இவர் சொல்றது நூத்துக்கு நூறு சரியான விஷயம் தானே. Halal முறைப்படி செய்யப்பட்ட உணவுன்னு சொல்லி விற்கிற உரிமை உங்களுக்கு இருக்குன்னா, அதே மாதிரி இது Halal முறைப்படி செய்யப்படாத உணவுன்னு சொல்லி விற்கிற உரிமை எங்களுக்கும் இருக்குதானே. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு மட்டும் தான் சுதந்திரம் கொடுத்தாங்களா? ஏன் எங்களுக்கெல்லாம் சுதந்திரம் கொடுக்கலையா? இப்போ அந்த ஹோட்டல்ல Halal முறைப்படி செய்யப்பட்ட உணவு அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் போர்டை போட்டாங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு இஸ்லாமியர்கள் போக போறாங்களா என்ன? அப்புறம் ஏன் இப்படி பிரச்சனை பண்றாங்க? விஷயம் வேற ஒண்ணும் கிடையாது, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இந்த Halal மீதான அவேர்னஸ் நம்ம மக்களுக்கு சுத்தமா கிடையாது. அந்த அவேர்னஸ் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய பொழப்பு கெட்டு போயிடும். அதனாலதான் ஆரம்பத்திலேயே இது மாதிரி எல்லாம் குடைச்சல் கொடுக்குறாங்க. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் வரைக்கும் அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு அந்த போர்டை எடுக்க சொல்றாங்கன்னா இவங்களுடைய இன்ஃபுளுன்ஸ் எந்த அளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க. இந்த Halal சர்டிபிகேட் இருக்கு இல்லையா, இது வெறும் உணவுக்கு மட்டும் கிடையாதுங்க. சோப்பு, ஷாம்பு, அப்புறம் இந்த டீ, காஃபி, இத மாதிரி எல்லா பொருட்களுக்கும் இவங்க Halal அப்படிங்கிற ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்குறாங்க. இப்ப கூட ரீசெண்டா பாத்தீங்கன்னா கேரளால ஒரு அபார்ட்மெண்ட்டுக்கு Halal சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அபார்ட்மெண்ட்டுக்கு எப்படி Halal சர்டிபிகேட் கொடுத்தாங்கன்னு தெரியல, எதை பேஸ் பண்ணி இவங்க Halal சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. சோ ஃபைனலி நீங்க Halal உணவு சாப்பிடுவீங்கன்னா தாராளமா சாப்பிடுங்க, யாரும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ண போறது கிடையாது, யாரும் உங்களை தடுக்க போறதும் கிடையாது. ஆனா நாங்களும் Halal உணவு தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு நீங்க ஃபோர்ஸ் பண்றீங்க பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப தப்பானது. அவங்க Halal முறைப்படி செய்யப்படாத உணவை வித்தாங்கன்னா வித்துட்டு போட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? Halal உணவை விற்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குன்னா Halal இல்லாத உணவை விற்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு தானே. நாங்க என்ன சாப்பிடணும், எங்க தட்டுல என்ன உணவு இருக்கணும்னு முடிவு பண்ண வேண்டியது நாங்க தான், நீங்க கிடையாது. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கும்மிடிப்பூண்டி அருகே தடைகளை உடைத்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பட்டியலின மக்கள் ஆலய பிரவேசம். தங்களுக்கு சொந்தமான இடத்தில் பட்டியலின மக்கள் கோயிலுக்குள் வர மாற்று சமூகத்தினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் கோயிலுக்கு சீல் வைக்கப்பட்டது. ஆட்சியர் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதால் மீண்டும் கோயில் திறக்கப்பட்டது.
இதுல இவங்க மாற்று சமூகத்தினர் அப்படி மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா? நான் அடிச்சு சொல்றேன், அந்த மாற்று சமூகத்தினர் கண்டிப்பா பிராமணர்களா இருக்க மாட்டாங்க. ஆயிரம் ரூபாய் பெட்டு பிராமணர்களா இருக்க மாட்டாங்க. ஒருவேளை அவங்க பிராமணர்களா இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த செய்தி போட்டது சன் நியூஸ், கண்டிப்பா பிராமணர்கள் அப்படி மாதிரி போட்டிருப்பாங்க. இங்க பிராமணர்களா இருந்தா மட்டும்தான் அவங்க பிராமணர்கள் அப்படி மாதிரி சொல்லுவாங்களே தவிர மற்ற ஜாதியினர் இது மாதிரி பிரச்சனை பண்ணாங்கன்னா அவங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி கூட செய்திகளை போட மாட்டாங்க, செய்திகளை போட மாட்டாங்க. நீங்க வேணா பாருங்களேன், சன் நியூஸ்ல தான் இந்த செய்தியை போட்டிருக்காங்க. ஆனா இதுலயே மாற்று சமூகத்தினர் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. இவ்வளவுதான் இவங்க அரசியலு. அடுத்ததா பாருங்க, கிரீம் பன் மாலை. காங்கிரஸ் சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கிரீம் பன் மாலை அணிந்து கலந்து கொண்ட தொண்டர். இந்த கிரீம் பண்ணுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி டாக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இத மாதிரி ஒரு காமெடியான போராட்டத்தை காங்கிரஸ் சார்பாக பண்ணியிருக்காங்க. பண்ணுக்கு மட்டும் ஜிஎஸ்டி கிடையாதுங்க, செருப்புக்கும் ஜிஎஸ்டி இருக்கு. சோ நீங்க செருப்பு மாலை போட்டுக்கிட்டு போவீங்களா என்ன? கிடையாது. இதெல்லாம் சும்மா ஜஸ்ட் அட்டென்ஷன் சீக்கிங்காக தான் இது மாதிரிலாம் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பண்ணுக்கு பதினெட்டு சதவீதமே கிடையாது. அந்த அன்னபூர்ணா ஹோட்டல்லே பாத்தீங்கன்னா அஞ்சு சதவீதம் தான் டாக்ஸியா வாங்கியிருக்காங்க. அந்த விவகாரமும் இப்போ வெளியே வந்திருக்கு. அது குறித்துலாம் நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம். கடைசியாக இதை பாருங்க, Thangalaan at the world wide box office closing collection closing collection ends its poor run with a domestic deficit of eighty eight crores. நூத்தி ஐம்பது கோடி சம்திங் பட்ஜெட்ல இந்த படத்தை எடுத்திருக்காங்க. பட் படம் பாத்தீங்கன்னா வெறும் எண்பத்தி எட்டு கோடி மட்டும்தான் வசூல் செஞ்சிருக்கு. அட்டர் ஃபிளாப் ஆயிருக்கு. ஃபிளாப்பான ஒரு படத்துக்கு வெற்றி விழா கொண்டாடின ஒரே கோஷ்டி நம்ம பாரஞ்சித் கோஷ்டி தான். நான் பேச்சு பேசினாங்க, ஆஹ் அவ்வளவு கோடி பட்ஜெட், இவ்வளவு கோடி பட்ஜெட், அவ்வளவு வசூல், இவ்வளவு வசூல், அது இது சொல்லிட்டு என்னென்னத்தையோ பேசிட்டு இருந்தாங்க. ஆனா படம் பாத்தீங்கன்னா ஃபிளாப் ஆயிருக்கு. ஃபிளாப் ஆனதுனால பாரஞ்சித் என்ன சொல்லிட்டு வராரு தெரியுங்களா? இதை திட்டமிட்டு தோல்வி படமா மாத்திருக்காங்க, படத்தை தோல்வியாக்கணும்னு சொல்லி இவங்க பிளான் பண்ணி வேலை பார்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி மக்கள் மேல குற்றச்சாட்டு வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. நீங்க படத்தை ஒழுங்கா எடுத்திருந்தீங்கன்னா படம் ஓடி இருக்க போகுது. இத மாதிரி ஒரு குப்பை படத்தை எடுத்து வச்சிருந்தீங்கன்னா எப்படிங்க படம் ஓடும்? இத மாதிரி ஃபிளாப் தான் ஆகும். இதுக்கு போய் ஆடியன்ஸை திட்டிட்டு வரீங்க. சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.